வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நகை சேருவதற்கான ஒரு பரிகாரம் பார்க்க போகிறோம். தாந்திரீக பரிகாரங்க. இந்த தாந்திரீக பரிகாரங்களை யார் செய்யலாம் அப்படின்னா, குறிப்பாக கடன் இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. கடன் நிறைய இருக்குது, என்னால் அடைக்க முடியல அப்படின்றவங்க உங்களோட கடன் அடைக்கிறதுக்கான வேலையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இந்த பரிகாரம் செய்யும் பொழுது அதற்கான ரிசல்ட்டு கூடிய விரைவில் தெரியுங்க. நான் சொல்லக்கூடிய சில பொருட்களை நான் சொல்லக்கூடிய இடத்துல யாருக்கும் தெரியாமல் வைத்தீங்கனாலே போதுங்க. கூடிய விரைவில் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு அதோட பலன் தெரிய வரும். அதாவது உங்கள் கையில் பண வரவு அதிகரிக்கிறத உங்களால் உணர முடியும். அப்படிப்பட்ட பரிகாரம் என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பணம் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சா மட்டும் போதாது. அதே மாதிரி பணம் நம்ம கையில் நிறைய புழங்கணும், நிறைய அனுபவிக்கணும் அப்படின்னு நினச்சா மட்டும் போதாதுங்க. நம்ம கைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு ரூபாயையும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு சமமாக நினைத்து அதை சேமித்து வைக்கணுங்க. ஒரு ரூபா தானே, இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு அந்த ஒரு ரூபாயை கூட நம்ம அலட்சியப்படுத்தவே கூடாதுங்க. அப்படி அலட்சியப்படுத்தக்கூடிய வீட்டில் நிச்சயம் பணம் தங்கவே தங்காதுங்க. ஒரு ரூபாய் அப்படின்னாலும் அது பணம் தாங்க, ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னாலும் அது பணம் தான். ஒவ்வொரு ரூபாயாக சேரும்போது தான் அது ஒரு லட்சமாக நமக்கு கிடைக்குது. இதை மனதில் வச்சுட்டு தான் நம்ம பணத்தை சேமிக்கணும். அப்படி பணத்தை சேர்த்தா நிச்சயம் உங்கள் வீட்டில் பணம் சேருங்க. இது மட்டும் இல்லாமல் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நம்ம இது கூடவே சேர்த்து பார்க்க போகிறோம். அதாவது பணத்தை நம்ம வீண் செலவு பண்ணக்கூடாது, அதை மதிக்காமல் இருக்கக்கூடாது. அது கூடவே இந்த தாந்திரிக பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். இந்த தாந்திரிக பரிகாரத்தை நான் சொல்லிய விதப்படி செய்யுங்க. ரொம்பவே எளிமையான முறை தான். ஆனால் இந்த பரிகாரத்தை யார் முன்னாடியும் செய்யக்கூடாது. அதே மாதிரி இந்த பரிகாரம் நீங்கள் செய்திருக்கீங்க அப்படின்னு யாருக்கும் தெரியவும் கூடாது. இதை நீங்கள் கவனத்தில் வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது தை மாதங்க. இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு நல்லதொரு வழியை காட்டி கொடுக்கக்கூடியதாகவும் அமையும். உங்கள் வீட்டில் பண கஷ்டம் இருக்கவே இருக்காது, கடன் சுமையும் இருக்காது. நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து நீங்கள் ஒரு இடத்துல வைக்க போகிறீங்க. அதோட நாற்பத்தெட்டு நாள் அது அங்கேயே இருக்கட்டும். நாற்பத்தெட்டு நாள்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியுங்க. உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் கையில் பண வரவு அதிகரிக்கும். பணம் அதிகரிக்க அதிகரிக்க கடன் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கடன்கள் எல்லாம் காணாமல் போகும். இந்த மாதிரியான நல்லதொரு மாற்றம் உங்களோட வீட்டில் நடக்க ஆரம்பிக்குங்க.
சரி, நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம் இல்லையா? இந்த பரிகாரத்திற்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்கள் தேவை. இந்த மூன்று பொருட்கள் ரொம்ப முக்கியம். இந்த மூன்று பொருட்களை வைத்து தான் நம்ம இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை நம்ம எந்த நாள் எந்த கிழமையில செய்யணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு நாளும் எந்த ஒரு கிழமையும் ஸ்பெசிஃபிக்காக எதுவுமே கிடையாது. எப்போ வேணாலும் நம்ம தொடங்கிக்கலாம். எந்த நாள் எந்த கிழமையிலையும் தொடங்கி இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். அதாவது செல்வ வளம் பெருகிறதுக்கான ஒரு பரிகாரம், தாந்திரீக பரிகாரம். இதை செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மூடி போட்ட கண்ணாடி டப்பா வேணுங்க. உங்கள் வீட்டில் மூடி போட்ட கண்ணாடி டப்பா இருக்குது அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் ஆல்ரெடி யூஸ் பண்ண டப்பா இருக்குது அப்படின்னாலும் அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது கண்ணாடி டப்பா. உங்கள் வீட்டில் ஜாம் வாங்கி அந்த ஜாம் காலியான பாட்டில் இருக்குது அப்படின்னா கூட அதை கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம எதற்காவது ஒரு பொருள் வாங்கி அது காலி ஆயிடுச்சு அப்படின்னு சில பொருட்கள் வைத்திருப்போம்ல, பாட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த பாட்டிலை வைத்து கூட இந்த பரிகாரம் செய்யணும். ஆனால் மூடி கண்டிப்பாக தேவை. பாட்டிலை சுத்தமாக கழுவி ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பாட்டிலுக்குள்ள குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டே நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை போடணுங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னா, ஒரு கைப்பிடி கொண்டக்கடலை போடுங்க, ஒரு கைப்பிடி பச்சரிசி போடுங்க, ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு போடுங்க. இப்போ நான் சொல்லியிருந்த வரிசையிலேயே தான் இங்கே நீங்கள் போடணும். மொதல் போடக்கூடியது கொண்டைக்கடலையாக இருக்கணும், இரண்டாவது போடக்கூடியது பச்சரிசியாக இருக்கணும், மூன்றாவதாக போடக்கூடியது துவரம் பருப்பாக இருக்கணும். இப்போ நான் இந்த பாட்டில் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கைப்பிடி போட்டால் இந்த பாட்டிலே ஃபுல்லாகிடும். அதனால் நான் இதில் எவ்வளவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு மூன்றையும் சரிசமமாக போடுறேன். அதே மாதிரி நீங்கள் எந்த அளவு பாட்டில் எடுத்திருக்கீங்களோ அந்த பாட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அளவுகளை நீங்கள் மாற்றிக்கலாம். ஆனால் மூன்று அளவுகளும் சரிசமமாக இருக்கணும். ரெண்டு ஸ்பூன் போடுறீங்க அப்படின்னா அதே மாதிரி மற்ற இரண்டு பொருட்களையும் ரெண்டு ஸ்பூன் அப்படின்ற கணக்கில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பொருளெல்லாம் போட்டுட்டோம் இல்லையா, அந்த பாட்டிலில் இப்போ மூன்று பொருட்கள் இருக்குது. கூடவே நம்ம இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா ஒரு ரூபாய் நாணயம். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அதுக்குள்ளே புதைத்து வைக்க போகிறோம். அதாவது மேலே தெரியக்கூடாது, இந்த ஒரு ரூபாய் காயின் உள்ளே இருக்கணும். உள்ளே போட்டு புதைச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பாட்டிலை மூடி போட்டு உங்கள் கையில் வைத்து மனதார உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. நீங்கள் குலதெய்வத்தை வேண்டும் போது பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களோட பண கஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த பண கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடணும். கடன் இருக்குது அப்படின்னா கடன் எல்லாம் காணாமல் போகணும். கடன் எல்லா தொகையும் நான் திருப்பி கொடுத்துடணும். இனி கடன் பிரச்சனை அப்படின்றது வரவே கூடாது அப்படின்றத வேண்டுதலாக வைங்க. பிரார்த்தனை செய்து வேண்டிக்கோங்க. கடனே உங்கள் வாழ்க்கையில் இனி இருக்கவே இருக்காதுங்க. உங்களுக்கு இப்போ கடனே இல்லை, ஆனால் பண வரவை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்கள் வீட்டில் வருமானம் அதிகரிக்க வேண்டும், தங்க நகைகள் நிறைய வாங்க வேண்டும், தங்கம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை வைங்க. இந்த பிரார்த்தனை எல்லாம் நீங்கள் செய்து முடித்ததுக்கப்புறம் இந்த பாட்டிலை அப்படியே கொண்டு போய் நான் சொல்லக்கூடிய இடத்துல வைக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த பாட்டிலில் நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்க இல்லையா, இதை யாருக்கும் தெரியக்கூடாதுங்க. நீங்கள் இந்த பாட்டிலில் இந்த பரிகாரம் செய்யும் பொழுது வெளியாட்கள் யாரும் பார்க்கக்கூடாது. வெளியாட்கள் உங்கள் வீட்டில் இருக்கும்போது இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்கள், அதாவது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியலாம், பரவாயில்ல. ஆனால் குடும்பத்திற்கு வெளியே இருந்து வருவாங்க இல்லையா மற்றவர்கள், அவங்க கண்ணுக்கு இது தெரியவும் கூடாது, இது செய்யும் பொழுது பார்க்கவும் கூடாது. அந்த மாதிரி நீங்கள் பார்த்து கொஞ்சம் கவனமாக செய்துக்கோங்க. சரி, இப்படி யாருக்கும் தெரியாமல் நம்ம இந்த பரிகாரத்தை செய்துட்டோம். செய்துட்டு நம்ம பிரார்த்தனையும் வச்சுட்டோம். பிரார்த்தனையை வச்சதுக்கப்புறம் இந்த பாட்டிலை நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பீரோலங்க. பணம் எந்த பீரோவில் வைப்போமோ அந்த பீரோவில் வைங்க. அதே மாதிரி பீரோவில் எந்த இடத்துல பணம் பெட்டி வைப்பீங்களோ இல்லை பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. சில பேர் பையில் போட்டு சுற்றி கூட வைப்பாங்க, அந்த பையில் கூட நீங்கள் இந்த பாட்டிலை போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி பணம் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த பாட்டிலை ரெடி பண்ணி அந்த இடத்துல வச்சுருங்க. இப்போ இந்த பரிகாரத்தை நம்ம வச்சுட்டோம். இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னு மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாதுங்க. அனாவசியமாக இந்த பரிகாரத்தை அடுத்தவர்களிடம் பகிரவும் கூடாது. நாற்பத்தெட்டு நாள் இந்த பரிகாரம், அந்த பாட்டிலில் பரிகாரம் செய்தோம் இல்லையா, அந்த பாட்டில் அப்படியே இருக்கட்டும், உள்ளேயே அந்த பொருட்களோட அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் நாற்பத்தெட்டு நாளில் பூச்சியெல்லாம் வராதுங்க, அது நல்லபடியாக இருக்கும். நாற்பத்தெட்டு நாள் உங்கள் வீட்டில் நிதி நிலைமை எப்படி மாறுது அப்படின்றத கவனிங்க. வாங்கிய கடனெல்லாம் திருப்பி அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைச்சிருக்கோங்க. அப்படி கிடைச்சிருந்தது அப்படின்னாலோ, உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்றாலோ அதை கவனிச்சுட்டே இருங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியோ இல்லை இந்த பரிகாரம் செய்ததுக்கு பின்னாடி நல்ல முன்னேற்றம் இருக்கும் பட்சத்தில் இந்த பாட்டில் அப்படியே உங்கள் பீரோலேயே இருக்கட்டும்ங்க. மூன்று மாதத்திற்கு ஒரு முறை பழைய பொருட்களெல்லாம் எடுத்து காக்கா குருவிக்கு போட்டுடுங்க. அதுக்குள்ளே இருந்த பொருட்களெல்லாம் புதிய பொருட்களை நிரப்பி அதே ஒரு ரூபாயை திரும்பவும் வேண்டுதல் வைத்து அதுக்குள்ளேயே மறைச்சி புதைச்சி வச்சு திரும்பவும் பீரோக்குள்ளே வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்து வரலாங்க. இந்த பரிகாரத்தை செய்தும் நாற்பத்தெட்டு நாள் ஆனதுக்கு அப்புறமும் எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்னா நாற்பத்தெட்டு நாளுக்கு பிறகு இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. நாற்பத்தெட்டு நாள் கழித்து அந்த பொருட்களை எல்லாம் காக்கா குருவிக்கு போட்டுட்டு இந்த பரிகாரத்தை நிறைவு செய்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரம் செய்தால் பணம் வருமா கஷ்டம் வருமா அப்படின்னு ஒரு துளி சந்தேகம் கூட இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி சந்தேகத்தோடு நீங்கள் பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா அதற்கான பலன் கிடைக்கவே கிடைக்காது. முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது கை மேலே பலன் கிடைக்குங்க.
முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
செய்ய.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.